அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா மூன்று முக்கியமான அறிவிப்புகளை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ அதற்கான எழுத்து தேர்வு தேதி, அதுக்கடுத்தாக எழுத்து தேர்வு நடைபெறும் மையங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மண்டலம் ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பார்த்தீங்கன்னா கட்டுனர் விற்பனையாளர், அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளுக்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான நேர்காணல் தேதி, அதுக்கடுத்தாக நேர்காணல் நடைபெறும் மையங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் உட்பட ஏகப்பட்ட பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ இதற்கான எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு நடைபெறும் மையங்களும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விண்ணப்பித்தவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. புதிதாக யாரும் விண்ணப்பிக்க முடியாது. ஏற்கனவே விண்ணப்பித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டு தேதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது ஆகிய இரண்டு தேதிகளில் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் இதர கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா வரும் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எழுத்து தேர்வு வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு மையங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜெயராம் கலை அறிவியல் கல்லூரி, ஸ்ரீ கணேஷ் கலை அறிவியல் கல்லூரி, ஜெயராம் பப்ளிக் பள்ளி, சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலை பள்ளி ஆகிய மையங்களில் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதர கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு மையங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜெயராம் பப்ளிக் பள்ளி, ஸ்ரீ கணேஷ் கலை அறிவியல் கல்லூரி, ஜெயராம் கலை அறிவியல் கல்லூரி ஆகிய தேர்வு மையங்களில் பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் உட்பட ஏகப்பட்ட பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா, அதுடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே என்ன பண்ணுறீங்க, ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அதற்கான மின்னஞ்சல் முகவரியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மொபைல் அல்லது லேப்டாப் இருந்தாலே போதும், எளிமையாகவே விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா முதுநிலை ஆராய்ச்சியாளர் இரண்டு வேகன்சி, தேர்ச்சி பெற்ற ஆழ்கடல் மூழ்காளர் ஒரு வேகன்சி, களப்பணி உதவியாளர் மூன்று வேகன்சி, ஆய்வக உதவியாளர் இரண்டு வேகன்சி, மீன்பிடி படகு ஓட்டுநர் ஒரு வேகன்சி, ஓட்டுநர் ஒரு வேகன்சி. ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா M F S C in fishery science, M S C zoology, marine biology. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எஸ் சியூபிஏ டைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபதனாயிரம் வந்து தராங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், with S C U B A diving certificate இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா களப்பணி உதவியாளர் ஃபீல்டு அசிஸ்டன்ட் மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத ஊதியம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B S C zoology, marine biology, aquaculture. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா போட் டிரைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க, எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரைக்கும் மினிமம் வந்து டூ இயர்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத ஊதியம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். I T I, tenth, twelfth, any degree, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா driving licence to drive heavy light motor vehicles இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் not less than two years. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம், பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம், பிஎஸ்சி சுவாலஜி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அனுபவம் வந்து தேவையில்லை. அனுபவம் இருந்தால் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க, முன்னுரிமை வந்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா அதோட தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே என்ன பண்ணுறீங்க, ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்துருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பியூர்லி டெம்பரரி போஸ்ட். ரைட்டுங்களா? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மண்டலம் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் வந்திருக்கக்கூடிய குறு அறிவிப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள் அடங்கியது. கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்களுக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் கணிதம் கடிதம் அனுப்பப்பட்டு இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது வரை வேலூர், காட்பாடி, குடியாத்தம், ஆற்காடு, ராணிப்பேட்டை, அரக்கோணம், ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய ஒன்பது மையங்களில் பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்தி முடிக்கப்பட்டது. கேட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலில் கொரோனா நோய் தொற்று தனிமைப்படுத்துதல் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி காரணமாக கலந்து கொள்ள இயலாதவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது ஆகிய தேதிகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறும் மையங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ அந்த மையங்களை வந்து கலந்து கொள்ளுமாறு சொல்லியிருக்காங்க. வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நேர்காணலில் கலந்து கொள்ளாத விண்ணப்பதாரர்கள் மட்டும் கலந்து கொள்வதற்கான உரிய மருத்துவ ஆவணங்கள் கோவிட் நைன்டீன் பாதிப்பு சமர்ப்பித்து தங்களுடைய மாவட்டத்தில் உள்ள கீழ்காணும் முகவரியில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்களுக்கான நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மையங்கள்னு பார்த்தீங்கன்னா வேலூர் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், வேலூர் சரகம், எண் ஆறு, துளசிங்கம் தெரு, சங்கரன்பாளையம், வேலூர். ராணிப்பேட்டை பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், ராணிப்பேட்டை சரகம், எண் பதினான்கு, ஆற்காடு சாலை, ராஜேஸ்வரி திரையரங்கம் எதிரில், ராணிப்பேட்டை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், திருப்பத்தூர் சரகம், கற்பகம் கூட்டுறவு அங்காடி முதல் தளம், தூய நெஞ்ச கல்லூரி எதிரில், வாணியம்பாடி ரோடு, திருப்பத்தூர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும்.